எல்லாருக்கும் வணக்கங்க. காலையில் 11 மணிக்கு பக்கத்தில் ஒரு டீ கடை இருந்து நம்ம வேலை பார்த்தாலும் சரி, பெரிய ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் ஒரு டீ. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே டிஸ்பிளேல வடை, சமோசா எல்லாமே இருந்தாலும் அப்படியே எண்ணெய் சட்டியை அந்த கண்ணு பார்க்க அப்படியே எண்ணெய் சட்டிக்குள்ளே பூரா நிறைய மெது வடை இருக்கும். அது அப்படியே அந்த வடை போடுறவர் அப்படியே சல்லி கரண்டியை எடுத்து அப்படியே வளைச்சி அப்படி மேலே தூக்கி வச்சு ஒரு தட்டு தட்டுவார் அந்த எண்ணெய் வடியறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ட்ரேயில் கொட்டை அந்த ஓனர் எடுத்து அந்த டிஸ்பிளே அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே போடுவார். அதுக்கப்புறம் எல்லாரும் கையை நீட்டி அந்த வடையை எடுத்து சுட சுட ஊதி ரெண்டாக பிச்சு சாப்பிட்டா அது எவ்வளோ பெரிய கலெக்டராக இருந்தானே, கவர்னராக இருந்தானே, பிரசிடெண்ட்டாகவே இருந்தானே, சாப்பிட்டா சொர்க்கம் தானே. இது எல்லாருக்கும் பொருந்தும். அப்படி ஒரு வடை, அதை டெல்டா மாவட்டத்திலேயே பெஸ்ட்டாக ஒன்று தேடினேன், அது கிடச்சிச்சு. டெல்டா மாவட்டம்னா புரிஞ்சுங்க, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் எல்லாம் சேர்ந்தது தான். அதில் மன்னார்குடியிலேருந்து மதுக்கூர் போகிற வழியில் சுந்தரக்கோட்டை அப்படின்னு சொல்லி ஒரு ஊர். இதுக்கு 3 பஸ் ஸ்டாப். இந்த பார்த்தீங்களா, இதுதான் MRM modern rice mill. இது ஒரு பஸ் ஸ்டாப்பு. ரெண்டாவது பிள்ளையார் கோயில் ஸ்டாப், இந்த இடம் தான். இதுக்கு எதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாப்பு, அதுக்கு பின்னால் கூரைக்கடை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் ஒன்று இருக்குது, அது செங்கமலை தாயார், ரொம்ப ஃபேமஸான ஒரு காலேஜ் அங்கே இருக்குது. இந்த கூரைக்கடையில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, சும்மா சிம்பிளாக ஒரு எண்ணெய் சட்டி, ஒரு பெரிய இட்லி பானை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜக் அழகாக இருக்குது, அந்த தண்ணி ஊற்றுறது, சாதாரண 2 டேபிள். ஆனால் கஸ்டமர் காலையில் 6 மணிலேருந்து வந்துடுறாங்க. இங்கே பாருங்கள் எப்படியெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் இந்த இடத்துல ஒரு கிளைமேக்ஸே நான் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். நான் ஷூட்டெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறேன், காசு கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் 4 பேர் சாப்பிட்டோம். அட போங்கண்ணே, இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க என்ன பார்க்குறதுக்கு, காசு எடுத்துக்கிட்டு இருங்கன்னு சொல்லி கிட்டு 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 கிட்டுன்னு நிறைய வடை அள்ளி பையில போட்டு வீட்டில் கொண்ட கொடுங்கண்ணே அப்படின்னாரு. இல்லைண்ணே நான் வீட்டுக்கு போக ரொம்ப லேட்டாகிடும் அப்படின்னா. அண்ணே நம்ம வடை லேட்டானால் தான் நல்லாயிருக்கும், ஆறுனா நம்ம வடை நல்லாயிருக்கும், ஆறி போனாலும் நல்லாயிருக்கும், என்னை நம்பி வாங்கிட்டு போங்கன்னு சொல்ல. அண்ணா இதுக்காவது காசு வாங்கிங்கன்னு சொல்ல. அப்பா அவர்கிட்ட சண்டை போட்டு அந்த 100 ரூபாயை நான் கொடுக்கப்பட்ட பாடு இருக்குல்ல, 200 வீடியோக்கு மேலே நான் போட்டேன். அதில் 100 வீடியோக்கு மேலே நான் ஹோட்டல்காரங்களை பார்த்துட்டேன். அதில் நம்பர் 1 இடத்துல கருணாநிதி தான் இருக்கார். அப்படியே அன்பை கொட்டுறார் மனுஷன், ஓடி ஓடி உழைக்கிறார்.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும்.
நிஜம் இந்த வார்த்தைக்கு 100% அப்படியே இருக்காருன்னா அது கருணாநிதி தான். சுந்தரக்கோட்டையில் இவங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கார், அவர் பேர் வந்து நாத்திகன். ரெண்டு பேரும் விட்டே கொடுக்க முடியாது. அண்ணன் தான் எனக்கு கடை வச்சு கொடுத்தாருங்கிறாரு. நீங்கள் என்ன டிராயர்லாம் போட்டிருக்கீங்க? இல்லை, நான் நடுவில் துபாய் போயிட்டேன் 30 வருஷம். நீங்கள் என்ன தம்பி அப்படின்னு. இல்லை சார், நான் என் பேர் சக்திவேல்னு பேர், நான் பிஏ எல்லாம் முடிச்சிருக்கேன், அப்பாவுக்கு அப்பப்போ உதவி பண்ணுவேங்கிறாரு. இன்னொருத்தங்க அத்தைக்காரங்களாம், அவங்க பார்த்தீங்கன்னா திராவிட மணியா, இன்னும் ரெண்டு அண்ணன் தம்பின்னு சொல்லி எல்லாருமே அந்த பேர்லேயே ஒரு பவர் கிடைக்குது. இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா இந்த ஊரே கொண்டாடுற அந்த சட்னின்னு ஒன்று, தேங்காய் சட்னி, ஒரு கார சட்னி. இங்கே சாம்பாரே கிடையாதுங்க. அதை இந்த ஆள் உடப்பார் பாருங்களேன். நம்ம ஏழரசன் என்ன சொல்றாரு அதை கேளுங்களேன்.
நான் இங்கே காலையில் 6, 7 மணிக்கெல்லாம் வந்துடுவேன்.
7 மணிக்கெல்லாம் வந்துடுவீங்க. மொதல் போனி கிட்டத்தட்ட நம்ம தான்.
ஆமாம்
இங்கே வந்து சாப்பிட்டாதான்.
ஆமாம்.
வீட்டில் வைக்க மாட்டாங்களாயா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஓ, அவங்களுக்கு தெரியும் காலையிலே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி. சரி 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 சரி.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இல்லை, எனக்கு இன்னும் ஒரு டவுட்டு.
ம்.
இவர் என்னட்டா சாம்பாரே எப்போயாவது தான் நான் இப்போ வாரத்துக்கு 2 நாள் தான், பாக்கி நாள் பூரா சட்னிங்கிறாரு.
அவர் 2 மாதத்துக்கு ஒரு தடவை கூட வைப்பார்.
ஓ, 2 மாதத்துக்கு ஒருக்க சாம்பார் இல்லாமல் சட்னி உங்களுக்கு ஓகேயா?
ஆமாம். ஆ, சட்னியெல்லாம் நல்லா வச்சுருவார் எல்லாம். அதனால நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அதில்.
சாம்பார் இல்லைன்னு குறைய தெரியாது.
அதெல்லாம் தெரியாது.
2 மாதத்துக்கு ஒருக்க தான் சாம்பாரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்போ
அவருக்கு ஃபேமஸ் வந்து சட்னி தான்.
சட்னி தான், அதுவும் தேங்காய் சட்னி தான்,
ஆ, தேங்காய் சட்னி, இந்த உரப்புக்கு கார சட்னி தான்.
கார சட்னி தான். 2 மாதத்துக்கு ஒருக்க தான் இவர் சாம்பாரே வைக்கிறார். எனக்காக அன்னைக்கு வச்சுட்டாரு. அப்புறம் என்ன நினைச்சாரோ தெரில, எல்லாரும் சட்னியை பேச சின்ன பசங்கள்லாம் நிற்பாங்கல்ல வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்ட சைக்கிள் வச்சுருப்பான். முணுக்குன்னு இந்தா கடைக்கு போயிட்டு வரேன், இந்தா காய்கறி வாங்கிட்டு வரேன், பெட்டி கடைக்கு போகிறேன்னு சொல்லி ஓடுவாங்க அந்த சைக்கிள் எடுத்துக்கிட்டு. நம்மளால் அது எப்படி ஓடுது, பிரேக் இருக்கான்னு பயப்படுவோம்ல. அதே மாதிரி ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி இருக்குது, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கான் மனுஷன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை இலையை அறுத்துட்டு விட்டியாடுறாரு, இந்த பக்கம் விறகு எடுத்துகிட்டு வர்றாரு, இந்த பக்கம் டிவிஎஸ் ஃபிஃப்டியில் 2 வாளி எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காரு. வீடு ஏதோ பக்கத்தில் ஒரு 100 மீட்டரில் இருக்கும் போல இருக்கு. கேட்டால் ஒன்று சொன்னார், இல்லை சார், நம்ம வேலை சர்வ் பண்ணுறது, வடை போடுறது இதுதான் சார், இந்த சட்னி பக்குவம்ல நம்ம வீட்டுக்கார அம்மா சார்னு சொல்கிறப்ப அதில் எவ்வளோ பெரிய பெரிய அன்பு இருந்துச்சு. பேர் என்னான்னு கேட்டேன், அசத்தி விட்டான் மனுஷன். கண்ணகி சார், அவங்க தான் சார் எல்லாமேன்னு சொல்ல அப்படியே அந்த பெரியவர் 75 வயசுலேயும் ஒரு லவ், அதுக்குள்ளே ஒரு அன்பு, ஒரு வெட்கம். கொஞ்சம் கேளுங்களேன் இந்த சீனை.
வீட்டுல விசேஷங்க,
எத்தனை வருஷமாங்க ஐயா வர்றியா?
நான் ஒரு 8-10 வருஷமாக வருவேன்.
10 வருஷமாக வருவீங்க. இங்கே வந்து என்ன விரும்பி என்ன சாப்பிடுவீங்க? இட்லி, வடை.
இட்லி, வடை
இந்த வடை வேறு ஊர்லலாம் போய் சாப்பிட்ருப்பீங்கல்ல, ஆனால் இந்த வடை எப்படி இருக்குது?
எல்லா ஊர்லேயும் சாப்பிடுவேன். இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரைட்டு.
அதுதான் இங்கே சாப்பிட்றது.
இங்கே சாப்பிட்றது அதுக்காக தான். Right right. வீட்டில் போய் சொல்லுவீங்களா இந்த வடை நல்லா இருக்குன்னு? வாங்கிட்டு போவீங்களா?
வீட்டில் ஆத்தா வரும் பார்க்கும் பார்க்கும் தான் கடை விடாட்டும் கற்றுக்கிட்டு ஆத்தா.
ஆ, இந்த கடை வடைன்னா கண்டுபிடிச்சிருவாங்க வீட்டில். ஆத்தான்னு நீங்கள் இப்போ யாரை சொன்னீங்க?
எங்கள் மனைவியை
உங்கள் மனைவி ஆத்தான்னு தான் கூப்பிடுவீங்களா?
சும்மா ஆத்தா ஆத்தா வயசாயிட்டுல ரெண்டு பேருக்கும்.
ஓ, உங்கள் ரெண்டு பேருக்கும் வயசாயிட்டு. என்ன பேர் உங்கள் வீட்டுக்காரங்க பேர்?
அதால சாரதம்பாள். சாரதம்பாள்
சாரதாம்பாள். ஆனால் அப்படி கூப்பிட மாட்டீங்க.
கூப்பிடுவேன்.
ஆ,
கிட்ட இருக்கையில் ஒரு நேரம் கொஞ்சம் காயில் கம்மியாக உள்ளதுனால ஆத்தா ஆத்தாங்கிறது.
ஆத்தா ஆத்தான்னு கூப்பிடுவீங்க. அவங்க என்ன சொல்லி கூப்பிடுவாங்க?
அது எங்க
சொல்லுங்க.
ஜம்பு ஜம்பு
ஆ, ஓ, இங்கே இங்கே வாங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
என் தம்பி ஒரு பேரே சொல்லாது.
பேர் சொல்ல மாட்டா, பேரே சொன்னதில்லை.
அந்த காலத்துல இல்லை, பேரை புருஷன் பேரே சொல்லாது.
ஆ ஆ ஆ. உங்கள் பேருங்கய்யா?
என் கலியபெருமாள்.
என் கல்யாண.
ம்.
ஓகேங்கய்யா. ஐயோ என்ன வெக்காங்கிறீங்க இந்த மனுஷனுக்கு. ஆத்தா ஆத்தான்னு அவர் சொல்ல முதுமேலையும் காதல் பண்ணலாம், வெட்கம் வருங்கிறத நிரூபிச்சாரு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாலச்சந்திரன் அப்படி ஒரு கம்பீரமாக இருப்பார். இந்த அவர் பேசுகிறார் கேளுங்களேன்.
அவருடைய சுறுசுறுப்பு தான் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பெரிய பெரிய விஷயம்.
அதாவது மனசு கோணாமல் அந்த பார்ட்டிகள்கிட்ட எப்படி செய்யறது, எப்படி அந்த சட்னியை உருவாக்குறது, சட்னிக்காக வருவாங்க.
ஆ ஆ எல்லாருமே. ஆ சரி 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 சரி.
இந்த சட்னி பிரமாதமாக இருக்கும். அது நம்ம வீட்டை விட நல்லா இருக்கும்னு வச்சுங்க.
ஆ, இல்லை வீட்டுக்காரங்க இதை கேட்பாங்க வீடியோவில் வந்தால் பரவாயில்லையா?
ஐயா அது நல்ல கதை, நல்ல நல்லா சொல்ற இல்லை.
ஆ, பார்த்துங்க, அப்புறம் சட்னி வீட்டில் கிடைக்காம போயிடும்.
கருணாநிதி சொல்றது நம்மளுக்கு உண்மையாக சொல்கிறோம். ஏன்னா இதே இடத்துல நம்ம இருக்கோம், அதை பற்றி கவலை இல்லை.
உண்மையை சொல்கிறீங்க. வீட்டுக்காரங்களே பயப்படல.
அது உண்மையாக தானே நம்ம பேசுகிறோம், எந்த தப்பாக பேசுகிறோம் இல்லை.
ஆ, ரைட்டு. சரி, உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் பாலச்சந்திரன்.
பாலச்சந்திரன்னா இப்போ மன்னார்டி பூரா எல்லாருக்கும் தெரியும்.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
இல்லை இல்லை, உங்கள் உருவத்தில் ஒரு கலை இருக்கியா, ஒரு சினிமாட்டிக் ஒன்று இருக்கு.
ஆமாம், மகிழ்ச்சி. அது உங்கள்கிட்ட இருக்குல்ல, அப்படி சொல்லாதீங்க.
ரைட்டு. இல்லை இல்லை, என்னகிட்ட இருக்கிறத விட உங்கள்கிட்ட அற்புதமாக இருக்கு.
நான் சின்ன வயசுலேருந்து உங்களை பார்க்குறேன்ல, அது எனக்கு தெரியும்.
Right right right
உங்களை ஆக்டிவிட்டீஸு இப்படி தான் போகணும்னு நினைப்பீங்க.
right right right.
ரொம்ப வருஷமாக என்ன உங்களை தெரியுமில்ல.
சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கய்யா உங்கள்கிட்ட பேசினது.
ரொம்ப மகிழ்ச்சி.
அதெல்லாம் வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் நான் பயப்படலைங்கிறாரு. ஆனால் பயந்துக்கிட்டு தான் சொல்லுவேன். நான் சொல்லிவிட்டேன்ப்பா, இல்லைப்பா ஓ சட்னி தான் நல்லா இருக்குன்னு கூட வீட்டில் போய் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜாலியாக இருந்துச்சு. இந்த ஷூட் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுவும் தமிழ்வாணன்னு ஒருத்தர் வந்தார். ஐயோ கலக்கிட்டான் மனுஷன். இந்த அவர் பேசுகிறத கேளுங்களேன்.
நான் வயல் வச்சுருக்கேன்.
ஓ சரி.
இங்கேருந்து 2 கிலோமீட்ரு. 2 கிலோமீட்டர்லேருந்து சாப்பிட்றதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கேன்.
ஆ, ஓ, சாப்பிட்றதுக்கு இதோ வயலுக்கு போயிட்டு நேராக இங்கே தான், வீட்டுக்கெல்லாம் கிடையாது.
சாப்பிட்றதுக்கு நேராக இங்கே வந்திருக்கேன். இல்லை இல்லை இல்லை, இங்கே சாப்பிட்டு தான் போகணும்.
ஆ, வீட்டுக்கு வீடியோ வெளியில் வந்துடும், வீட்டுக்கு அப்புறம் திருப்பி போக முடியாது.
இல்லை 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 இல்லை, வீட்டு சாப்பாட்டோட இங்கே சாப்பாடு சூப்பராக இருக்கும்.
பயம்லாம் ஒன்றும் இல்லையா? சூப்பராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ ஆ.
அது மட்டும் இல்லை, இங்கே போடுற வடை செமையாக இருக்கும். நடவுக்காரங்க வேலை செய்கிறவங்க பூராவே இந்த கடையில் தான் வாங்க சொல்லுவாங்க.
ஓ, அந்த நடவு செய்கிறவங்க அவ்வளோ பேரும் வடை கருணாநிதி கடையில் வாங்குறீங்கன்னா சொல்லுங்கள், நான் நடவுக்கு வர்றேன்.
கர்நாடகா அது சுந்தரக்கோட்டை கருணாநிதி கடையில் தான் வாங்கணும்பாங்க.
ஓ.
அதே மாதிரி நாற்று பறிக்கிறவங்களும் வேலை செய்கிறவங்க எல்லாருமே இங்கேருந்து தான் இட்லி வடை எல்லாம் இங்கேருந்து தான்.
ஆ. ஆ. இங்கே இருந்தால் தான் முதல் ப்ரிஃபரன்ஸு.
அதை உண்மையாக சொன்னோம்னா சுந்தரக்கோட்டை கருணாநிதி கடையை தவிர வேறு எந்த கடையும் கிடையாது.
ஆ. எந்த கடையும் கிடையாது.
இன்னொன்று, இந்த வடைக்கு ஒன்று ஸ்பெஷலிஸ்ட் ஒன்று இருக்குது.
ஆ. என்ன?
11:30 மணிக்கு ஒரு வடை போடுவார்.
11:30க்கு.
11:30 மணிக்கு வடை போடுவார்.
சரி.
அது என்ன வேணும்னா வெங்காய வடை. என்ன வெங்காய வடை தானே?
வெங்காயம்.
வெங்காய போண்டா.
ஆ.
அது கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்க கிடையாது, டிமாண்ட் அது.
அது வந்து ஆர்டர் தான்.
ஆர்டர் பண்ணணும்.
ஆமாம், நான் ஒரு வாட்டி வந்து என்ன அதுக்கு எனக்கு ஒரு வடை கொடுன்னு இல்லை இல்லைண்ணே அது ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன்.
ஆ. ஆ.
நான் ரெகுலர் கஸ்டமர், எனக்கே இல்லாமல் நீங்கள் எப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுவாட்டி கொடுத்துட்டேன் அப்படி.
ஒரே சண்டை தான். போட்டு கொடுத்துட்டார். சரி, சாயங்காலம் என்னமோ பக்கோடா போடுறேங்கிறாரு.
மெது பக்கடா அதை விட வேறு டேஸ்ட் இல்லை.
மெது பக்கோடா.
மெது பக்கடாவும் சட்னி, தேங்காய் சட்னி,
ஆ. அப்பையும் தேங்காய் சட்னி கொடுத்துருவாரு. ஆ.
செமையாக இருக்கும்.
ஆ.
நீங்கள் 1000 கடைக்கு சாப்பிட்டாலும் மன்னார் உள்ள சீப் அண்ட் பெஸ்ட்டு, உடம்புக்கு தரோம்.
ஆ. ஆ.
சுந்தரக்கோட்டை கருணாநிதி கடை தான்.
கடை தான், ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ஆமாம், அதை வந்து கண்டிப்பாக சொல்லிடலாம்.
தமிழ்நாட்டுக்கே சொல்லிடலாம்.
என் பேர் தமிழ்வாணன், வல்லாங்குடிக்காடு.
ரைட்டுங்க, நான் இதையும் சேர்த்து சொல்லிடுறேங்கய்யா.
அது சொன்னேன்னு சொல்லிடுங்க. ஓகே.
ஆமாங்க, நடவு சீசனில் கண்டிஷன் போடுவாங்களாம். அந்த நடவு செய்வாங்கல்ல அந்த அம்மாக்கள்லாம், என்ன வேணாலும் நீங்கள் சம்பளம்லாம் ஓகே, ஆனால் கருணாநிதி கடை வடை தான் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதை சொல்ல, அப்படியே இந்த மனுஷன் கொடி கட்டி தான் பறக்கிறாரு. அந்த பக்கத்தில் எளிமையாக இருக்குங்க, தரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிலேருந்து டீ போடுறாரு. 7 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் இட்லி, அதுக்கப்புறம் சட்னி மட்டும்தான், சாம்பார்லாம் கிடையாது. நம்ம ஏழரசன் சொன்ன மாதிரி 2 மாதத்துக்கு ஒருக்க தான் சாம்பாரே கண்ணில் காட்டுறாரு. ஏதாவது ஆர்டருக்காக போடுவார் போல இருக்கு. மத்தியானம் ஒரு 11 மணிக்கெல்லாம் வெங்காய போண்டா கலக்கிற மனுஷன், அதுக்கெல்லாம் டிமாண்டில் இருக்கும் போல இருக்கு. அதுவும் அந்த அறுப்பு இருக்கிற சீசன்லலாம் போட்டுக்கிட்டே இருப்பாராம். போய் 5னா அது ராமசாமிக்கு, இது இது அந்த வீட்டு நடுத்தருக்காரங்களுக்கு அப்படின்னு அது பாட்டு போயிட்டே இருக்கும் போல இருக்கு. எல்லாருமே அதை சொல்ல தமிழ்வாணனுமே சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் சாயங்காலங்க 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே மெது பக்கோடாவும் தேங்காய் சட்னி கலக்கிறோம் அப்படின்னு தான், ஃபென்டாஸ்டிக்னு தான் நம்ம தமிழ்வாணன் சொல்கிறாரு. அங்கே 2 எறும்பு இருந்தால் இப்படி தான் பேசியும். என்ன சொல்ல, இங்கே பாரு அலுப்பாக தூங்கிட்டு பாரு இந்த மனுஷனை எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காருன்னு எறும்புக்கே கற்றுக் கொடுக்குறவர் வந்து நம்ம கருணாநிதி தான். ரொம்பலாம் நம்ம பேசுனா கண்ணு பட்டு போயிடும் போல இருக்கு. என்னைக்காவது மன்னார்குடி போனீங்கன்னா இந்த சுந்தரக்கோட்டை ஒரு 5 கிலோமீட்டரில் இருக்குது, போய் பாருங்கள். வெறும் 5 ரூபாய்க்கு இட்லியை அப்படியே தங்கமாக கொடுக்குறான் மனுஷன். அன்பை கொட்டுறார், அக்கறையாக செய்கிறார். அப்படியே வாரி வழங்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அன்பு அக்கறை எல்லாம் சேர்ந்து கொட்டுறான் மனுஷன். கருணாநிதி ஐயா, கண்ணகி மேடம் 2 பேரும் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பமே நல்லா இருக்கும். பாட்டை போடுங்க எடிட்டர் சார்.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம்.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. கையும் காலும் தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு செல்வம். செய்யும் தொழிலே தெய்வம்.
நன்றிங்க.
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.